Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஆன்மீக ரீதியாக அடுத்ததாக ஒரு சிறப்பான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து அடுத்த வாரம் Thaipusam வரப்போகுது. ஸோ முருகரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். முருகர் வந்து சோதிக்காமல் எதுவுமே தரமாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முருகருக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமான வழிபாடுகள், நிறைய விதமான விரத முறைகள். இப்போ நிறைய பேர் வந்து பாத யாத்திரையாக போகிறாங்க, காவடி தூக்கிட்டு செலுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுறாங்க. ஸோ Thaipusam வந்து எதுக்காக வழிபடணும், தைப்பூசத்தோட தாத்பரியம் என்ன, இது வழிபட்டால் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பார்க்கலாம், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
முருகா முருகா. சரவண பவோம் சண்முகாய நமவோம். அதாவது முருகப்பெருமான் அப்படிங்கிறதே, முருகன் அப்படின்னாவே அழகு அப்படிங்கிற ஒரு உண்டுங்க. அப்போ நம்ம வீட்டு செல்ல குழந்தையுமே முருகன் இல்லைன்னா நமக்கு வந்து இந்த சொல்வாக்கே கிடையாது. அப்போ சொல்லக்கூடிய அமைப்புலையும் அழகை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஒரு நல்ல ஒரு தாற்பயத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் நம்ம கூடயே பயணிக்கக்கூடியவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். அந்த எம்பெருமானை பேசுறதுக்கே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் வேணும். அறுபடை வீடுங்கிறாங்க, அது மட்டுமா? இப்போ வயலூர் முருகன், சென்னிமலை ஆண்டவர், எத்தனையோ குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிம்பாங்க. குன்று மலை எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய மனசுலேயோ நம்மளுடைய வீட்லேயோ நம்மளுடைய கஷ்டத்துலேயோ வந்து மலை மாதிரி இருக்கான். மனசில் கஷ்டம் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குதுமோ, என்னோட பிரச்சனையை கேட்டேன்னா நீ வந்து அவ்வளோதான் அப்படிம்பாங்க. அப்படி மலை போல இருக்கக்கூடிய கஷ்டத்தை மடுவா அவர் மலையிலேருந்து நமக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியவர், அனைத்து கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியவர். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் தாயுடையோ தந்தையுடையோ இந்த உலகத்தினுடையோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த மலையில் போய் உட்காந்துக்குவார். பேர்பட்ட கோவக்காரர். செவ்வாயுடைய ஆதிக்கம் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். அப்படி கோபம் இருக்கிற இடம் தான் குணம் இருக்குமாங்க. அதனால் குழந்தையாட்டம் வந்து நமக்கு நல்ல ஒரு அருள் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் பால் குடம், பன்னீர், அதேபோல் அபிஷேக குடமெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறது யாருக்கு அப்படின்னா முருகனுக்கு மட்டும்தான். இப்போ பழனினாவே யாத்திரை, பாத யாத்திரை. இந்த பாத யாத்திரை என்னன்னா நம்மளுடைய 12ஆம் பாவம். பாதம் அப்படிங்கிறது 12ஆம் பாவகத்தை உடல் உறுப்பில் சொல்லக்கூடியது. அப்போ 12 அப்படிங்கிறது விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நமக்கு தடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் A to Z அப்படிமே, A to Z கஷ்டத்தை நீக்கக்கூடியவர் யாருன்னா முருகனை. தஞ்சம் அடைஞ்சுக்கோ, சரணாகதி வேற. அப்பங்கிட்ட போகிறதான் சரணாகதி. யார்கிட்டங்க? ஈசன்ட்ட. இவர்கிட்ட தஞ்சம் அடையணும். அப்படி அடையும் பொழுது நமக்கு அனைத்துமே நல்லதை கொடுக்கக்கூடியவர். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இருக்கு, நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. இப்ப விசாகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபடையில திருச்செந்தூர் முருகனை சொல்றது. திருமணம் ஆவதற்கு அப்படிங்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியத்திற்கு, இப்படி நிறைய விஷயங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போனால் நமக்கு பலாபலன். இதில் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்பு, கிருத்திகை விரதம் சிறப்பு. எல்லா விரதத்தோட விட மாதத்தில் வரக்கூடிய இந்த தை பூசம், இந்த பூசம் அப்படிங்கும் பொழுதே காலபுருஷனுக்கு 4ஆம் பாவகங்க, கடகத்தில் விழும். சனி பகவான் அப்படிங்கிறது பாவகிரகம். 4 பாதமும் ஒரு பாவகத்தில் விழுது அப்படிங்கிறது தாய் அப்படிங்கிற ஸ்தானமும் வீடு வண்டி வாகனம் யோகம் கொடுக்கக்கூடிய பாவகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் பாவகம் தான். அப்பேற்பட்ட இடத்துல பூச நட்சத்திரம் முதல் சனி நட்சத்திரமா, ஏன்னா கரும நட்சத்திரமும் பூசம் அனுஷம் உத்திரட்டாதிங்க, இது மாதிரி திரிகோண பாவத்தில் அமையும். இதெல்லாம் நம்ம ஜோதிடம் சார்ந்ததுமா. அப்போ இந்த Thaipusam விசேஷம் என்ன, நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். பால் குடம் எடுக்கிறோம், காவடி எடுக்கிறோம், பாத யாத்திரை போகிறோம், எல்லா ஊர்லேருந்து பயணம் பண்ணுவாங்க. அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய குன்றுலேயோ மலையிலையோ இருக்கக்கூடிய முருகனை போய் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகனுக்கு வலிமை ஜாஸ்தி, உடனே பவர் கொடுப்பார். ஆரோக்கியம் வேணுமா கொடுத்துருவார். ஒரு அறுவை சிகிச்சைங்க, கஷ்டப்படுறோம் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு முருகனை சேவிச்சுட்டு வா, பழனி ஆண்டவரை பார்த்துட்டு வா. ஏன்னு சொல்கிறோம், நீ நட சரியாக போயிடும், உன்னைய விட்டு வியாதி நோய் நொடி நடந்து போயிடும், ஓடி போயிடும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணு. சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணது அதிகமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் நொடி பிணி தான். உடம்பு ஒரு உறுப்புகளை வச்சு தான் பாடியே இருப்பார். அதை வந்து நிறுவியது அந்த பாடின இடம் சென்னிமலை ஆண்டவரோட இடம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல் தொழில் சார்ந்து, திருமணம் சார்ந்து Thiruchendur Murugan ரொம்ப விசேஷம். குரு ஆதிக்கமாக, குரு வழிபடன் என்ற ஸ்தலம் அப்படின்னு கடல் ஆதிக்கமாக இருக்கிறார். அப்போ கெட்டதெல்லாம் அழிக்கக்கூடியவர், பாவத்தை போக்கக்கூடியவர். இப்படி அறுபடைக்கு சொன்னோம்னா ஒரு நாளே ஆகாது, அத்தனை விஷயம் இருக்குது. ஸோ Thaipusam த்தில் நம்ம என்ன செய்யலாம், வீட்டு பெண்கள் எல்லாருமே வழிபாடு எடுக்கணும். சிரத்தையாக வந்து முருகனுக்கு அலங்காரம் பண்ணலாம். நிறைய இந்த செவ்வரளி, மறிக்கொழுந்து இதெல்லாம் வச்சு வழிபாடு எடுக்கலாம். நைவேத்தியத்துக்கு இனிப்பு பாயாசம், பொங்கல், இது போல் வடை பாயாசமெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு விரதம் முறைப்படி இருக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து இருக்கலாம். கடைசியில் நம்ம என்ன செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும், ஊனமுற்றோர்களுக்கு கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா பூசம்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், அதனால் அந்த செய்கிறது நல்லது. உலக யாத்திரை பயணம், உலகத்தில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் போக்கக்கூடியது. இப்போ 2025 இப்போ வரக்கூடிய Thaipusam 11/2/2025 மிக சிறப்பாக செவ்வாய்க்கிழமையே வருது. செவ்வாய்னா என்னங்க, ஒரு அரசாங்கம், ஒரு அதிகாரம், ஒரு நல்ல ஒரு சகோதரத்துவம், இரத்த உறவுகள் இத்தனையுமே நல்லபடியாக வச்சுப்பார். இந்த பூஷ நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது, இப்போ தமிழுக்கு பார்த்தீங்கன்னா தை 29ஆம் தேதி கடைசிக்கு தான் வருது. ஸோ எல்லாருமே வழிபாடு எடுப்போம். என்னென்ன வழிபாடுனா முருகன் வழிபாடு ஸ்பெஷலுங்க. இந்த நட்சத்திரம் அன்னைக்கு என்னென்ன விஷயங்கன்னா உலகமே உலக உயிர்களே தோன்றியதுங்கிறான். ஏன்னா அப்பேற்பட்ட வரசித்தி பெற்ற நட்சத்திரம் வேணான்னு. அடுத்தது ஆத்மாவை சொல்லக்கூடியது. ஏன்னா வடலூர் வள்ளலார் வந்து Thaipusam அன்னைக்கு தான் அவருடைய ஜோதிஷ அந்த சமாதி நிலை அடைஞ்சது விஷயம்பாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிம்பாராம். பேர்பட்ட இலகிய மனம் கொண்டவர் பூசம். அதனால்தான் அந்த தாயுள்ளம்ங்கிறோம் அந்த பாவகத்தை. ஸோ இப்பேற்பட்ட இந்த ஜீவசமாதி அடைஞ்ச வடலூர் வள்ளலார் அங்கே வந்து ரொம்ப சிறப்பாக அன்னதானம் ஆராதனையெல்லாம் நடக்கும். இதுபோல் பிரகஸ்பதி குருவுடைய ஆதிக்கம். குரு பகவானை என்ன சொல்லுவோம்? பிரகஸ்பதி அப்படிங்கிறோம். Thaipusam அன்று நம்ம முருகனை எப்படி வழிபாடு எடுக்கிறோமோ அதே போல் ஞான மார்க்கமாக ஞான குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அபிஷேக ஆராதனை வஸ்திரமெல்லாம் மஞ்சள் வஸ்திரமெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு எடுத்தால் படிக்காத குழந்தைங்க படிக்கும். கல்வியில் தடை இருந்தால் அது சரியாகும். மேற்படிப்பு படிக்கணும், வெளிநாடு போகணும்னா இந்த வழிபாடு எடுக்கலாம். இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டு போகலாம். அதே போல் இந்த திருநாளில் ஒரு வைபோகமான விஷயம் என்னென்னா, இடும்பன் அப்படிங்கிறவர் ஒரு வந்து அசுரனுங்க. இந்த இடும்பனை இந்த நாள் வந்து மலை போல தன்னோட கஷ்டம் நீங்கணுன்ட்டு முருகனை வழிபாடு எடுத்தார் அப்படிங்கிறது இந்த வரலாறு உண்டுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பண்பாட்டு கலாச்சாரப்படி பூச நட்சத்திரம் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அறுபடையில் இருக்கக்கூடிய ஒரு படைக்கு திருப்பரங்குன்றமே போயிட்டு வரலாம். ஸோ நமக்கு போயிட்டு என்னென்ன வழிபாடு வேணுமோ, என்னென்ன நம்ம காரிய சித்தி நடக்கணுமோ அதை முருகன்கிட்ட நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை வைங்க. வாழவே தாந்தன்போ வாசன்போ கந்தன்போ மாலை பூ நெய்மதிர மால் வளர்தே சாலவ மாபாசம் போகமதி தேசார். யார் பாடுனா பாம்பன் சுவாமிகள். இது யாருக்காக இது பண்ணார்னா தொழில் வளம் பெருகுவதற்காக. அருமையான வேல் மாறல்மாங்க இந்த மாதிரி பாடலும். அதே போல் கந்த குரு கவசம்ங்க. குரு கவசம் எதுக்குன்னா உடல் ஆரோக்கியத்துக்காகவும் மன கஷ்டத்துக்காகவும் மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்காகவும் நம்ம பாராயணம் பண்ணுறது. செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரை ராகு ஓரையிலெல்லாம் தினமும் நம்ம கேட்கலாம். எதுனா கந்த சஷ்டி கவசம். குழந்தை பாக்கியம் வேணும்னா சஷ்டி. அதே போல் குரு கவசம் எதுக்கு தெரியுமா கேட்குறோம்? குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை படிக்கணுங்கிறக்காக, தொழில் அப்படிங்கிறதுக்காக. இந்த பாம்பன் சுவாமிகள் இயற்றிய அவர்லாம் குருவோடைய ஆதிக்கம் அப்படியே அவரு கூடயே இருந்தவர்னு வைக்கலாம். அத்தனை பாடல்கள் இயற்றியிருக்கார். அவரை பற்றி முருகனை பற்றி திருப்புகழ் கேட்டிருப்பீங்க, கிருபானந்த வாரிய சுவாமிகளை பற்றி கேட்டிருப்பீங்க. அவரெல்லாம் முருக பக்தராகவே இங்கே அடியாராகவே வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்டவங்களை எதுக்கு இவங்க வந்து இத்தனை முருகனுடைய தமிழ் கடவுள், நம்ம வீட்டு புள்ளைங்க அப்படிம்பாராம். அப்படி அந்த முருகனை வந்து நம்ம எந்த ஒரு இந்து தர்மத்தில் முருகக்கடவுளை விடவே கூடாது அப்படிம்போம். அப்பேற்பட்ட முருகா சண்முகா அப்படிங்கும் பொழுது நமக்கு அத்தனை விஷயமும் காரியமும் நமக்கு கைகூடும். சரவண பவ அப்படின்னு அந்த ஸ்டார் போட்டு அது இந்த நல்ல ஒரு பச்சரிசி மாவில் போட்டு நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது, பச்சரிசி பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு எடுக்கவும் முருகன் நமக்கு எல்லா அருளும் அனுக்கிரகமும் இந்த தைப்பூச விழாவில் எந்த அளவுக்கு உங்களால் முடியுதோ செய்யுங்க.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து 48 நாள் விரத முறை இருந்து தைப்பூசத்தை வந்து கொண்டாடுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து என்ன மாதிரியான விரத முறை இருக்கணும்? இப்போ இந்த ஆண்டு வந்து முடிஞ்சிருச்சு, அடுத்த ஆண்டு வந்து அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து 48 நாள் விரதம் இருக்கணும், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக 48 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மண்டலங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால் 9 கிரகங்கள், 12 பாவகங்கள், சரிங்களா? அதாவது ஜாதக கட்டத்தை வச்சு தான் நம்ம அதை கூட்டுத்தொகை தான் சொல்கிறோம். அதே போல் 27 நட்சத்திரம், இதுதான் ஒரு மண்டலம்ங்கிறாங்க. இந்த மண்டலத்துக்கு வந்து இதையே இப்போ 28 ஆக்கிட்டாங்க, அப்புறம் 11 ஆக்கிடுறாங்க. நான் அவ்வளோ மட்டும் இப்போ அந்த மார்கழியில் போய் தண்ணி ஊற்றுங்கம்மா, சீக்கிரம் வந்து விநாயகருக்கு, அரச மர விநாயகருக்கு தண்ணி ஊற்றுனா 11 நாள் போதுமா மேடம், அல்லது 28 நாள் போதுமா மேடம்னு இப்படி கேட்குறாங்க. எல்லாத்தையுமே வழிபாட்டு முறையை சுருக்கக்கூடாது. விரிவாக்கமாக பரந்த ஒரு எண்ணத்தோடும் பரந்த ஒரு விஷயத்தோடையும் நம்ம செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் அதுக்கு கரெக்டாக முழு பலன் கிடைக்கும். பயன் வேணும் அப்படின்னா நம்ம தான் சொல்கிறாங்களா, ஊன் உருக்கி. அப்போ உடம்பை வந்து உருக்கி நம்ம வழிபாடு எடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பலாபலன் உண்டு. ஏமா நான் இத்தனை வருஷமாக கும்பிட்டுட்டே இருக்கேன், இத்தனை வருஷமாக நீங்கள் சாப்பிட்றீங்க, நான்வெஜ் வேணும்னா சாப்பிட்டுக்கிறீங்க, நான் சுவைக்கு சாப்பிட்டுக்கிறீங்க, நல்லா தூங்குறீங்க, அப்போ சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இத்தனை நாளாக, இத்தனை மணி நேரம், இவ்வளோ நேரம் எதுக்கு நீ கேட்குற? எல்லாமே அவருக்கு தெரியும். உன்னை படைச்சவனுக்கு தெரியாதா எப்படின்னு? நம்ம உயிர் எப்போ போகும், எப்போ நம்ம உயிர் வாழணும் அப்படின்னு எழுதி வச்ச யமனுக்கா தெரியும், ஈசனுக்கல்லவா தெரியும் அப்படிமே. அப்படி நம்ம செய்யக்கூடிய பாவம் புண்ணியங்கள் கணக்கு எல்லாமே அங்கே குறிச்சிக்கிட்டே இருக்காரு. அப்போ நம்மளுடைய கைங்கரியம் என்ன? அவனை நினைக்கிறது. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது விரதத்தோடு இருக்கும்போது அதுக்கு பலன் அதிகம். எப்படி தியானத்துக்கு ஒரு பவர் உண்டோ அதே போல் விரதத்துக்கு ஒரு பவர் உண்டு. இந்த விரதம் இருக்கிறது என்னென்னா முழுமையாக இருக்கணும். சஷ்டி விரதத்தில் தான் அந்த அகப்பையில் சஷ்டியில் வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து என்னென்னா நிறைய நல்ல குழந்தை பிறக்கணும்னா அந்த ஒரு குறைந்த உணவு எடுத்துக்கிட்டு அந்த பால் இது மட்டும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது திருச்செந்தூர் முருகனில் அங்கேயே கோயிலே போய் தங்கி இருப்பாங்க. அந்த விரதத்துக்கு அந்த அனுஷ்டான முறைக்கு அத்தனை வருந்து வலிமை உண்டு. உடனே பவர் கிடைக்கும். நம்ம பவர் ஆயிடுவோம், நம்ம ஒரு புனிதத்துவமாக ஆயிடுவோம்.
அந்த விரதம் தான் ரொம்பவே கடினமான இருக்கு.
கடினமாக இருக்கக்கூடிய அந்த 48 நாள் இருக்கும் பொழுது நமக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே சக்ஸஸ். எல்லாமே சட்டுன்னு கிடைக்கிறதுக்கு அளவுக்கு நம்ம நல்ல விஷயம் செஞ்சிருந்தால் நம்ம ஏன் விரதம் இருக்கிறோம்? அப்போ நமக்கு அத்தனை கர்ம வினைகள் இருக்குது. முன்ஜென்மத்துடைய யாராவது தாத்தா பாட்டி அப்படின்னு செஞ்சவங்க விஷயங்கள்லாம் நம்மளை வந்து அண்டி இருக்குது. அதெல்லாம் கழிக்கணும். அப்போ இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா எந்த கடவுளை பிடிக்கணும், என்ன எதை சிக்கனை பிடிக்கணும், எத்தனை நாள் நம்ம வந்து கஷ்டப்பட்டு உடம்பு ஆரோக்கியத்துக்காக நம்ம பார்க்கறது ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஜெயிக்கிறதுக்காகனா கடுமையான போராட்டம் இருக்கணும். எதுக்கு எல்லாம் தமிழ்நாடே நான் சுற்றி வந்து ஜெயிப்பேன் அப்படிங்கிறாங்களே, அது போல தான். அதனால் முருகனை நம்ம வந்து வழிபாடு எடுக்கும் பொழுது 48 நாள் விரதம் இருந்து செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ உடனடியாக இந்தா வச்சுக்கோ அப்படின்னு நம்ம ஒரு 7 நாட்கள்லேயே அது வந்து நடைபெறும். அல்லது விரதம் இருக்கும்போதே அதுக்கான காரியம் வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழருடைய வழிபாட்டு முறைக்கு தாங்க உண்டு. இத்தனை விஷயங்கள் நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆதிகால பரிகாரம்லாம் சொல்ல சொல்ல அற்புதமாக இருக்குங்க. அப்படி நம்மளுடைய ஆதிகால விஷயங்களை மறந்துட்டோம். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் ஒரு திதி, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இது மாதிரி நட்சத்திர வழிபாடு, இதெல்லாம் மறக்காமல் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் சொல்லணும், அது வலியுறுத்தி சொல்லணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வந்து விரதம் வந்து நம்ம எடுக்கிறது முறைப்படி எடுக்கலாம். அதாவது ஒருவேளை காலை உணவு மட்டும் வேண்டாம், இரவு உணவு வேண்டாம், மதிய உணவு மட்டும் வந்து பத்திய சாப்பாடாக சாப்பிட்டுக்கலாம். அல்லது காலை மாலை இருந்துட்டு இரவு மட்டும் ஒரு போஜனம் சின்னதாக ஏதாவது பால் பழம் அவல் பாயாசம்னு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டும் விரதம் இருக்கலாம். முழுவதுமே நம்ம இருக்க முடிய விஷயங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். தவசிகள் வேணால் இருக்கலாம், சன்னியாசிகள் வேணால் இருக்கலாம் ஒழிய நம்ம லௌகீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க இருக்கிறது கொஞ்சம் சாத்தியப்படாது. குடும்பத்தையும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பொறுத்து நீங்கள் உணவு முறைகளை கட்டுப்பாடோட விரதம் இருங்க. மனதார தினமும் அவருடைய நாமத்தை சொல்லி பழகுங்க, அதுவே போதும். சரிங்களா? ஐயனுடைய நாமத்தையும் அவருடைய முருகனுடைய சரவணபவ நாமத்தையும் சொல்லிட்டு வாங்க. அவருடைய பாடல்களை பாடிட்டு வந்து கேட்டுட்டு வந்தாவே நமக்கு பெரிய பிராசித்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து வீட்லேயே வந்து வேல் வழிபாடு பண்ணுறாங்க, கோயிலையும் பண்ணுறாங்க, வீட்லேயும் பண்ணுறாங்க. அதோட சேர்ந்து வந்து முருகரோட சித்தர் வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ இது பற்றின விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா குருமாராக இருக்கக்கூடியவர் ஈசன், அந்த குருவுக்கே உபதேசம் பண்ணவர் முருகப்பெருமான். அப்போ ஐயனுக்கே வந்து பாடம் நடத்தியவர் அப்படிம்பாங்க. அப்போ முருகன் அப்படிங்கும் பொழுது நமக்கு இந்த வேல் அப்படிங்கிற விஷயம், இந்த வேல்ங்கிறது வெற்றி. அதனால தான் வீரவேல் வெற்றிவேல் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர் எல்லாத்துக்குமே வந்து அந்த வேலை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய வெற்றி. நான் ஒரு விஷயத்துக்கோ ஒரு காரியத்துக்கோ டூ வீலர், சைக்கிளு, பெரிய வண்டி எதுவாக இருந்தாலும் வாகனம்னு எடுக்கும் பொழுது நம்ம வேலை நினச்சிட்டு சாமி கும்பிட்டு போவோம், முருகனை நினச்சிட்டு. ஏன்னா தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது வேல்னாவே வெற்றிங்க, புரியுதுங்களா? அதனால தான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சொல்லும் பொழுதே நமக்கு அப்படியே உற்சாகமாக இருக்குது. அப்போ நம்மளை ஒரு புத்துணர்ச்சி ஆக்குது. அதில் வேல் அப்படிங்கிறது இந்த கருங்காலி கட்டையில் வச்சோ அல்லது பித்தளை, வெள்ளி, அவங்கவுங்க வசதி பொறுத்து. இப்போ சுக்கரதசை நடக்குது, பரணி, பூரம், பூராடம், சுக்கர நட்சத்திரக்காரங்க கூட வெள்ளியில் வேல் வச்சு நீங்கள் வழிபாடு எடுங்க அப்படிங்க. ஏன்னா மேஷத்தில் விழுது. இதெல்லாம் நிறைய சூட்சுமம் வந்து நம்ம வந்து ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய அமைப்புங்க. இப்படி எடுக்கும் பொழுது அதுக்கு பால், பன்னீர், தேன் 3 போதுங்க. முறையாக நம்ம காலையில் 6 to 7 காலையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குளிச்சுட்டு நல்லா நம்ம தீப தூபம் காட்டி நம்மளுடைய சாமி பூஜை ரூம் அருகிலே நம்ம செய்யலாம். இல்லை இது மாதிரி நடத்தக்கூடிய இடத்துலையும் போய் பஞ்சலிங்கம் இருக்கிற மாதிரி இதில் வந்து பஞ்சத்துலேயும் சாரி பஞ்ச இதில் லோகத்துலேயும் வந்து வேல் இருக்குது, பஞ்சலோக வேலம் வேல் இருக்குது. அதே போல் பித்தளை இருக்குது. வேணும்னா தங்கத்தில் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது சாத்தியம் கிடையாது. அதுக்கு தான் பஞ்சலோகத்தில் வச்சுக்கலாம். பஞ்ச பாத்திரம் சொல்கிறோம்ல அது போல். இது மாதிரி நம்ம தீர்த்தம் வச்சு வழிபாடு எடுக்கும்போது, அபிஷேகம் எடுக்கும் பொழுது உடனே அனுகிரகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் அந்த வேலுடைய வழிபாடு. அதற்கு வேல்மாறன் இதற்கு பாடல்கள் இருக்குது. அல்லது நீங்கள் சண்முக கவசம் கூட, சண்முக கவசம் அதை நீங்கள் கேட்டு வந்து அல்லது நீங்கள் செல்லில் கூட போட்டுட்டு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். 108 அர்ச்சனையும் பண்ணலாம். ஓம் சரவணப ஓம், ஓம் சரவணப ஓம், ஓம் சண்முகாய நமகன்னு ஏதாவது ஒரு தாரக மந்திரம் முருகனுடைய இது வச்சு கூட நீங்கள் அந்த வேலுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இது வந்து புஷ்பத்தால் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அதை வந்து நம்ம அபிஷேகம் பண்ணணும், இது பண்ணணும், இதெல்லாம் விசேஷம். தாற்பரியமாக நீங்கள் போய் கோயிலில் பண்ணணும்னா ஒரு கட்டளை மாதிரி நீங்கள் முருகனுக்கு அபிஷேகத்துக்கும் வேலுக்கு வந்து ஒரு சந்தனம் இது மாதிரி ஒரு 11 பொருட்கள் வந்து நறுமண பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டத்தை பொறுத்து நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கும்போது, ஒரு சங்கல்பம் வைக்கும்போது அது உடனடியாக தீர்வை கொடுக்கக்கூடியதான், வெற்றியை கொடுக்கக்கூடியதான், ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் வேல். புரியுதுங்களா? அதனால தான் வண்டி வாகனத்துக்குள்ள கூட முன்னாடி அந்த காரில் வந்து இப்போல்லாம் வேல் வைக்கக்கூடிய ஒரு நிறைய விஷயங்கள் இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. அது வந்து நம்மளுடைய வேல் அப்படிங்கிறத இப்போ முருகனுடைய அமைப்பு. இப்போ திருப்புறங்குன்றமெல்லாம் பாருங்கள், அந்த வேலுங்கிற ஒரு இதை எல்லாருமே வச்சுக்குங்க, வழிபாடு எடுங்க, அது செவ்வாய்க்கிழமை வழிபாடு எடுங்கன்னு வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம்.
இப்போ நிறைய பேர் வந்து அவங்களோட உடலை வந்து வருத்திக்கிட்டு கடவுளுக்கு வந்து நேர்த்தி கடன் பண்றாங்க, வேல் அழகு குத்திக்கிறதுக்காகட்டும் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
இந்த நேர்த்தி கடன் அப்படிங்கிறது வந்து நம்ம பிரார்த்தனை வைக்கிறதுங்க, வேண்டுதல் வைக்கிறது. எனக்கு குழந்தை பிறந்துட்டா பிச்சை எடுத்து மடியேந்தி பிச்சை எடுத்து நான் உனக்கு அந்த காணிக்கையை செலுத்துறேன். அதே போல் வந்து நிறைய விஷயங்கள் அழகு குத்துக்கிறது இருக்குது, முருகனுக்கு இருக்குது, அம்பாளுக்கும் இருக்குது. சிவன் கோயிலையோ பெருமாள் கோயிலையோ இதெல்லாம் கிடையாது, சரிங்களா? அப்போ வேண்டுதல் வந்து இப்படின்னா நம்மளை வந்து வருத்திக்கிறது, உடல் வருத்தி மனம் வருத்தி தியானம் பண்ணுறது வேற, அது உணவு உண்ணாமல். இந்த இடம் என்னென்னா உடம்பை வந்து துளையிட்டு பண்ணிக்கிறது. அதே போல் நெருப்பில் தீ மிதித்தல், அக்னி சட்டி ஏந்துதல், இதெல்லாம் நிறைய வந்து பண்பாட்டு கலாச்சாரமாக நமக்கு தமிழருடைய வழிபாட்டு முறைகளில் நிறைய பண்டைய காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி இந்த வேண்டுதல் பிரார்த்தனை வந்து இப்போ இந்த மக்களிடையே இருக்குது அப்படின்னா அடித்தட்டு மக்கள் எல்லாம் இதை வந்து உடனடியாக இறங்கி செய்வாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து அவங்க வந்து என்னை அந்த சக்தி வந்து அந்த பராசக்தி எனக்கு எல்லாமே கொடுக்கணும், அந்த மாரியம்மன் எனக்கு துணை இருக்கணும், அந்த மாகாளி எனக்கு வந்து உடனே கொடுக்கணும் அனுகிரகம் அப்படின்னு இறங்கி வேலை செய்வாங்க. ஒரு சில அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க யோசித்து நேர்த்திக்கடன் இந்த வருஷம் செய்யலாமா, ஏன்னா அந்த ஏழை பிரார்த்தனை 7 வருஷம்பாங்க. குழந்தை பிறந்தோடனே 7 வயசுக்குள்ளார நான் ஒரு அக்னி சட்டி எடுத்துட்றேன், எங்கள் வீட்டுக்காரங்க உடம்பு சரியில்லை, அறுவை சிகிச்சைன்ட்டாங்க, ஹார்ட் ப்ராப்ளம்ன்ட்டாங்க, அவங்களுக்காக நான் வேண்டிட்டேன், தீ மிதிக்கிறேன்ட்டு.
அப்படிங்கிறதெல்லாம் இந்த நேர்த்தி கடனுங்க. அப்போ இதை வந்து என்னென்னா ஒரு 3 ஆண்டுகளுக்குள்ளார செஞ்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா சில விஷயங்களை நம்ம எதிர்நோக்க வேண்டியிருக்கும். என்னமோ தப்பு செஞ்சுருக்கோம், என்னமோ வேண்டி மிஸ் பண்ணியிருக்கோம், அப்புறமும் ஒரு உடம்பு தொந்தரவு கொடுக்குது, திடீர்னு வீட்டில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அல்லது வந்து ஒரு பண விரயம் ஆயிடுச்சுன்னு நமக்கு அது காட்டும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சும்மா ஒரு வாய் வார்த்தை தானே போட்டு வச்சோம், அது பார்த்துக்கலாம், அவள் வந்து உடனே ஆத்தா எந்திரிச்சு வந்து கேட்க போகிறாளா, அப்போ கேட்கும்போது தெரியுங்கிற மாதிரி அவள் நின்று பார்க்கக்கூடியவ தான் தெய்வம். அப்போ நின்று அருள்பாலிக்கக்கூடியவ தான் தெய்வம். இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். எதாச்சியாக நம்ம வார்த்தைகளை சொல்லும் போது அது வந்து நடத்தியறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம உருக்கமாக வழிபாடு எடுக்கிறோமோ அத்தனை விஷயத்தையும் அவங்க நடத்தி வைக்கிறது இன்றளவுமே இருக்குமா. இதெல்லாம் நம்பிக்கை தாம்மா. இத்தனைக்கு காரணம் என்ன? தெய்வ வழிபாடு, ஜோதிடம், ஆன்மீகம் எல்லாமே நம்பிக்கையின் பெயரில் வச்சா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும், சாத்தியப்படும். இதுதான் என்னோட கருத்து.
இந்த தைப்பூச திருவிழாவில் ஏதாவது தான தர்மங்கள் இதுக்கும் ஏதாவது இருக்குங்களா? குறிப்பா வந்து பெண் குழந்தைகள் தானம் பண்ணா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
Thaipusam அப்படிங்கிறதே, தை மாதம்ங்கிறதே ஒரு வந்து என்னதுங்க, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம்னு சொல்கிறோம். சிறப்பான மாதத்தில் தை மாதம். ஏன்னா நமக்கு வந்து விருத்தியை கொடுக்கக்கூடியது எதுங்க? மண், பொன் எல்லாமே. இந்த மாதம்தான் உங்களுக்கு நகை பார்த்தீங்களா 70,000 80,000 ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ பவுனுக்கு. அதே போல் விளைச்சல் அப்படிங்கும்போது எவ்வளவுதான் மழை வந்தாலும் இந்த அன்றாட பொருட்கள் எல்லாமே தக்காளி, உருளைக்கிழங்கு, இது மாதிரி காய்கறிகள், பழங்கள், பூக்கள் எல்லாம் ஓரளவு ஹைலைட்டாக. ஏன்னா பூவெல்லாம் இன்றைக்கி மல்லிகைப்பூலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 200 ரூபாய்க்கு பக்கமாக. ஏன்னா நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த தை மாதத்தில் பெண்களுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா குதூகலம், திருமணம் நிறையா நடக்கும், குழந்தை பேர் இருக்கலாம், அல்லது வந்து நமக்கு சுபகாரிய விஷயங்கள், காது குத்து, வளகாப்பு, சீமந்தம்னு நிறைய இருக்குதுங்க. இப்போ இந்த சுப செலவுகள்னு வரக்கூடிய அமைப்பு இத்தனை இருந்தாலும் இதெல்லாம் நடக்கலையே, எனக்கு அடுத்த வருஷமாவது கிடைக்குமா புள்ள போரு, எனக்கு ஒரு மகனை கொடுப்பாளா, எனக்கு ஒரு வாரிசை கொடுப்பாங்களா, எனக்கு திருமண தடையை நீக்குமா, எனக்கு ஜாபு கிடைக்குமா, ஒரு 20,000 சம்பளத்துக்கு 2 வருஷமாக போயிட்டுருக்கேன், வெளிநாடு கிடைக்குமா, எத்தனை பேர் ஒவ்வொரு ஏக்கங்கள் இருக்குது. இதில் பெண்களுக்கு மகத்துவம் அதிகம்தான். ஏன்னா அவங்க எதையுமே நேர்த்தியாக செய்வாங்க. ஒரு விஷயம் 11 நாள் போய் நீ தண்ணி ஊற்றி வழிபாடு எடுமா, முருகனுக்கு ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுமா, நீ ஏன் ஒரு பஞ்சாமிர்தம் கலந்து அவருக்கு அபிஷேகத்துக்கு உன் கையால் கொடுன்னு செய்வாங்க. ஆண்கள் செய்வாங்களா? யோசிக்கணும் எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு. ஸோ இது போல் நம்ம செய்யறது. அப்போ இப்போ ஆண்களுக்கு என்ன சொல்லுவாங்க, காவடி எடுத்துகிட்டு போ, பாத யாத்திரை போ. பாத யாத்திரை போகிறவங்களுக்கு கண்டிப்பாக பாத பூஜை செய்யணும் ஒன்று. பாத யாத்திரை போகிறவங்களுக்கு அன்னதானம் செய்யணும். செவ்வாயுடைய தோஷம் இருக்கிறவங்க பாத யாத்திரை போகிறவங்களுக்கு, முருகனுக்கு அதுவும் போகக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பாத பூஜை செஞ்சு நல்ல வயிறார சாப்பாடு உணவு கொடுத்து காவி ஆடை அணியறவங்களுக்கு காடை அது ஆடை ஏதாவது ஒரு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வஸ்திரஸ்தானமாவது கொடுக்கலாம், ஒரு துண்டு வாங்கியாவது கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கும் பொழுது ரொம்ப விசேஷம். தான தர்மத்தில் பெண்கள் எந்த திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள உணவு தானம் செய்யலாம். இவங்களே வந்து செய்யணும். வீட்டில் செஞ்சு அதை கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணிட்டு இவங்களே தான தர்மம் முன்னிருந்து கொடுக்கணும். ஒரு தொன்னையிலையோ ஒரு பாக்குமட்டு தட்டையிலையோ வச்சு எத்தனை பேர்த்துக்கு 100 பேர்த்துலேருந்து நீங்கள் 1000 பேர் வரும் வரையும் நீங்கள் தானம் தர்மம் அங்கங்கே வந்து ஸ்டால் போட்டு இது பண்ணுவாங்க. எல்லாருமே தான தர்ம கூடம், அன்னதான கூடம், அன்னதான கூடம் பழனிக்கெல்லாம் வழிநெடுக இருக்கும். அந்த பாத யாத்திரை பெண்கள் குழந்தைங்க எல்லாருமே நடப்பாங்க. அப்போ நம்மளுடைய நேர்த்திக்கடன், நம்மளுடைய பிராப்தம் எல்லாமே கிடைக்கிறதுக்கும் அந்த அன்னதானம் சாப்பிடும் பொழுது, இப்போ நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம், ஜோதிட ஆஃபீஸ் அலுவலகம், எத்தனை பேர் வந்து பாத யாத்திரைக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம என்னம்னாலும் ஒரு 101 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா வந்து எழுதிக்கிட்டே இருக்கோம். அப்போ ஏன்னா இன்றைக்கி ஒரு வேளைக்கு சாப்பாடுக்கு எவ்வளோ செலவாகும்னு தெரியும். அப்போ எத்தனை பக்தர்கள், முருக பக்தர்கள்லாம் சாப்பிட்றாங்க. இது பெண்கள் தானம் பண்ணும் பொழுது நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனை நிவர்த்தியாகும். செவ்வாய்க்கிழமை அது தானம் பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் என்ன வேணாலும் இந்த கிளறு சாதம்பாங்க, தயிர் சாதம், தக்காளி சாதம், அதே போல் சாம்பார் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இது போல் கிளறு சாதம் வந்து ஒரு தண்ணி பாட்டிலோட கொடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறத இது விரதமிருந்து அது கொடுக்கணும். மஞ்சள் ஆடையோ ஒரு சிகப்பாடையோ கட்டிட்டு நம்ம விரதமிருந்து நம்ம என்ன விஷயத்துக்காக உங்கள் வீட்டில் என்ன கஷ்டப்படுறீங்களோ அதை சார்ந்து நீங்கள் வழிபாடு எடுக்கிறது, முறைப்படி வழிபாடு எடுக்கிறது கண்டிப்பாக இந்த தைப்பூசமாகட்டும் இந்த தை மாத வழிபாட்டில் உங்களுக்கு சிறப்பான பலாபலனை முருகப்பெருமான் அள்ளி வழங்குவார், வாரி வழங்குவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் உண்மையானது உறுதியானதுமா.
ரொம்ப சிறப்பாக வந்து தைப்பூசத்தை பற்றியும் முருகரோட வழிபாடை பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக ஆன்மீகமும் நம்மளுடைய சனாதன தர்மமும் என்றைக்குமே தலை தோங்கி இருக்கணும்.
நன்றி, வணக்கம்.
நம்ம எல்லாருமே அதை வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லி சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.